ஏய் கிஷோர், அங்க போகாதடா, அம்மா அடிச்சிருவேன்டா.
என்ன நான் வெறுங்கையில சேவ் பண்ணிட்டு இருக்கா?
அந்த புள்ள எங்கடா இங்க நின்றுட்டு இருக்கா?
எந்த புள்ள?
கூட வந்தாவா?
யாருண்ணா?
ஏய் அதான்டா லவ் பண்ணனேடா, எக்ஸ்ல வர்றா.
நீ லவ் பண்ணியா?
அந்த புள்ள தான்டா என்ன லவ் பண்ணுச்சு. ஏய் இந்த பக்கம் இங்கே நிற்க வேணாம், வாங்கடா வாங்கடா. ப்ரெஸ் வாங்கிட்டேடா.
நான் வாங்கிட்டேண்ணா.
அந்த பெயிண்ட் அப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
எல்லாமே வாங்கிட்டேன்.
எமர்சன்லாம் கரெக்டாக வாங்கணும்.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
சும்மா அந்த இது பண்ணிட்டு.
ஏய் கிஷோர், அங்க போகாதடா, அம்மா அடிச்சிருவேன்டா.
ஏய்
என்ன என்னண்ணா என்ன ஆச்சு?
தம்பி இந்த பக்கம் வேணாம்டா. ஏய் நான் லவ் பண்ணல முன்னாள் காதலி எக்ஸில் வர, அது அங்கே நின்றுட்டு இருக்குடா. என் மூஞ்ச பார்க்க முடியலடா என்னால். ஒரு மாதிரியாக இரிட்டேட்டிங் மாதிரி ஆகுதுடா தம்பி கார்த்தி, சொன்னால் புரிஞ்சுக்குங்கடா. வாங்க வாடா வாடா.
அண்ணா படத்துக்கு போகலாண்ணா.
ஓ படத்துக்கு போகலாமா?
ஆ, புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குண்ணா,
என்ன படத்துக்கு போகலாம்? புதுசாக ரிலீஸ் ஆயிருக்கா? அப்புறம் என்னடா போகலாம்.
ஏய் கிஷோர், அங்க போகாதடா, அம்மா அடிச்சிருவேன்டா.
ஏ தம்பி அந்தாண்ட உட்காந்து பேசலாம் வாங்க.
போகலாண்ணா.
இது வேணாண்டா, இங்கே வேணாண்டா, எக்ஸில் இருக்கு இல்லைன்னா அதை பார்க்குறேன்னு நினச்சிக்கோ. அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு, என்னால் எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. அந்தாண்ட போய் பேசலாம் வாங்க வாங்கடா வாங்க.
டேய், என்னடா இருந்தாலும் சும்மா காண்டி ஏத்திட்டு இருக்கான். ஒரு இடத்துல உட்கார விட மாட்டான். அங்க போனா எக்ஸ்லவர் வருதுங்கிறான், இங்க போனா எக்ஸ்லவர் நிக்குதுங்கிறான். என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? லவ் பண்ணிருக்கானா?
தம்பி என்னத்தான் பண்ணுறது எப்படி போ.
என்னண்ணா?
ஏய் கிஷோர், அங்க போகாதடா, அம்மா அடிச்சிருவேன்டா.
ஏய் திரும்பி சுடு போட்டுறேன்.
பள்ளம் இருக்கு அந்த பக்கம்.
ஏண்ணா? ஏன் எந்த புள்ள?
அந்த புள்ள தான்டா எக்ஸில் வர்றா, எக்ஸில் வர்றா.
ஏக்கா
அண்ணா
இந்த ஏய் கம்முடா தம்பி, ஏ கூப்பிட்றாங்க.
என்ன ஒரு நிமிஷம். ஏக்கா இங்க வாக்கா.
ஏ
சொல்லுங்கண்ணா.
ஏக்கா இவர் நீங்க பாத்துருக்கீங்களா?
மூஞ்ச காட்ட சொல்லுங்கண்ணா.
கையா என்ன இவரை பாத்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கண்ணா, எங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிக்க வந்திருக்காரு.
அப்ப என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னுச்சே.
நான் இப்போ ஞாபகம் வந்துருச்சுண்ணா. என்னை கூப்பிட்டு பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டார். I like இட்டுன்னு சொன்னேண்ணா.
பாத்தியா?
ஏக்கா உங்க ஹஸ்பண்ட் கூப்பிடுறாரு, நீங்க போங்கக்கா போங்க.
போ போ. உங்களுக்கு கேட்ட உடனே எவ்வளோ டென்ஷன் ஆகுது, எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகிருக்கான். அந்த புள்ள சொன்ன உடனே கோபிக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கோபி என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்லுதுடா அப்படின்னு கேட்டேன்.
ஆ,
100% லவ் தான் பங்காளி, விட்டுறாத அப்படின்னா.
ஊருக்குள்ள பாதி பேர் இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க.
ஆனால் நான் அப்படி இல்லை தம்பி, எனக்கு நல்லாவே தெரியும். சொன்னிச்சு இப்படி இப்படி ஆகிப்போச்சு. அவ்வளோ வலி இருக்குது மனசுக்குள்ளே.
வலி இருக்கா?
ஆமாம்.
அந்த வலி எல்லாத்தையும் மறக்க வைக்கிறவா?
ஆ மறக்க வச்சிருங்கடா, எனக்கு மறக்க வச்சிருங்கடா.
எல்லா வலியும் மறக்க வைக்கிறோம்னா.
ஏ உங்களை காலையில வந்து கும்பிட்றேன்டா, அதை மட்டும் மறக்கங்கடா, நான் புது ஆளாக வரணும்டா.
செல்லும் இடமெல்லாம் இங்கு என் முன்னாள் காதலி இருக்கிறாள், முன்னாள் காதலி இருக்கிறாள் என்று டார்ச்சர் செய்த நிலையில் கூடவே சுற்றித் திரிந்த சக நண்பர்கள் வாழைத்தோப்பில் வைத்து அடித்து கொன்ற சம்பவம் இணையதளத்திலும் சேலம் மாவட்டத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.